அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Sudharsan astrology remedies நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்தினுடைய வார பலன்களை ஆண் பெண் இருவருக்கும் ஜோதிட ரீதியாகவும் எண்கணித ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் தக்க பலன்கள் பரிகாரங்களோட இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரா சாட்சாத் பரபிரம்மம் தஸ்ம குருவே நமக. காயத்ரி தேவியே போற்றி. இப்போது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வார பலன்களில் மேஷம். முக்கியமான கிரகங்கள் தன் உபஜய வீட்டில் உங்களுக்கு சாதகமான நிலையே. எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் முடிப்பீர்கள். சந்தோஷம், சுப செய்தி, பயணம், பரிந்துரை, பரிமாற்றம், பதவி யாவும் சாதகமே. உங்கள் ஜீவனம் எதுவானாலும் அதிலே நல்லதொரு முன்னேற்றங்கள் இந்த வாரம் இருக்கின்றன. இந்த வாரத்தில் அதிர்ஷ்ட தெய்வம் பஞ்சமுக கணபதி சக்கரத்தாழ்வார். நிறங்கள் சாம்பல் நிறம், சந்தன நிறம். வளம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் ஒன்று இரண்டு மூன்று. வழிபாடு அஷ்டகங்கள் பாராயணங்கள் செய்வது நன்மையே. இந்த வாரம் சந்திராஷ்டமம் ஏழு எட்டு. இதில் சற்று நீங்கள் விழிப்புடன் இருப்பதும் உரிய பரிகாரத்தை மேற்கொள்வதும் நல்லதே. ரிஷபராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட கிரகங்கள் மூன்றுமே உச்சம் ஆட்சியில். உல்லாசம் உங்களை எந்த வகையிலும் பெருமைப்படுத்தும் வகையில் சமூகத்தில் சில மதிப்புகள் இருக்கும். சந்தோஷம், சல்லாபம், முக்கிய நிலைகளின் லாபங்கள், எதிர்பாராத நல்லதொரு சம்பவங்கள் ஏற்படக்கூடும். பெண்களால் ஆண்களுக்கு பெருமைகளும், பெற்றோர் வழியில் சிறப்புகளும், தனதானிய பாக்கியங்களும், தன்னிலும் மேம்பட்டவர்களுடைய ஆதரவுகளும் எல்லாம் நன்கு அமையும். உங்களுடைய எதிர்காலத்திற்கான நல்லதொரு திட்டங்களை வகைப்படுத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் அஷ்டலட்சுமி சிவசக்தி. அதிர்ஷ்ட நிறங்கள் டர்க்கிஸ் ப்ளூ, தூய வெண்மை. வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு மேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் நான்கு ஐந்து ஆறு. வழிபாடு அஷ்டோத்திரம் படிப்பது உங்களுக்கு மிகவும் உகந்த ஒன்றே.
மிதுன ராசி அன்பர்களே, யோக கிரகங்கள் யாவும் ஆட்சி நட்பு வீட்டில். அதிகாரம், ஆள்பலம், அனைத்து விஷயத்தையும் நன்கு அறிந்து நல்லதொரு முடிவுகளை இந்த வாரம் நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீர்கள். நல்லோர்கள் தொடர்பு யாவும் கூட உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். எந்த வகையிலும் உங்கள் இல்லத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் களைகட்டக்கூடிய தெய்வீக பலம், பூஜைகள், முக்கிய நபர்களுடைய வருகைகள் எல்லாமே இருந்திடக்கூட இருந்திடக்கூடும். உங்களுடைய விருத்திக்கான சில வழிமுறைகளை இந்த வாரம் எடுத்து செய்வீர்கள். விட்டு போனவைகள் மீண்டும் கிடைக்கும். சிலருக்கு எந்த வகையிலும் விவகாரங்களோ வெற்றியோ விளையாட்டின் மூலமாக சாதனைகளோ பரிசு பாராட்டுகளோ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. ஜீவனத்தில் தங்களுக்கு தனி ஒரு அமைப்பு தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதிர்ஷ்ட தெய்வம் பிரம்மா, சரஸ்வதி, அனுமான். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, கருப்பு. வளம் தரும் வாஸ்து திசைகள் தென்கிழக்கு, தென்மேற்கு. பயண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் ஒன்று, ஏழு, எட்டு. வழிபாடு தோத்திர மாலைகள் பாராயணம் செய்வது நன்மையே. கடகராசி அன்பர்களே, அனுகூல கிரகங்கள் யாவும் சாதகமாக இல்லை. இதனால் எந்த வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம், அக்கம் பக்கம், அடுத்தவர்கள் விஷயம், இதிலெல்லாம் சற்று நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். இருப்பதை கொண்டு நல்லது பண்ணி இந்த வாரத்தை ஏதுவாக கடக்க வேண்டும். தன் குடும்பம், வாரிசுகளிடம் கோபதாபம் கொள்ளாமல் சமயோஜிதமாக நடந்து கொள்வது நல்லதே. அதிக தூர பயணமோ முதலீடோ கொடுக்கல் வாங்கலோ இதிலெல்லாம் சற்று பார்த்து எதையும் பரிசீலனை செய்து செய்ய வேண்டும். பாதகங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தன்னுடைய ரகசியம் எதையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். முக்கிய ஆவணங்களை முறைப்படுத்திக் கொள்ளவும். அதிர்ஷ்ட தெய்வம் ராஜராஜேஸ்வரி சங்கர நாராயணன். அதிர்ஷ்ட நிறங்கள் வெந்தய கலர், சில்வர் கிரே. வளம் தரு வாஸ்து திசைகள் வடமேற்கு, வடகிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் இரண்டு, மூன்று. வழிபாடு லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய நவரத்ன மாலையை வழிபடுவது நன்மையே. சிவா விஷ்ணுவுடைய பாராயணங்களும் உங்களுக்கு உகந்ததே. சிம்ம ராசி அன்பர்களே, ராஜயோக கிரகங்கள் யாவும் ராசியான இடத்திலேயே தனது படிப்பு, செழிப்பம், குடும்பம், ஜீவனம், வெளியிடம், எதிர்பார்ப்பு இது எல்லாமே வெற்றிகளே. உங்கள் திறமைகளை சிலர் பேட்டி கண்டு எந்த வகையிலும் உங்களை பிரஸ்தாபப்படுத்தக்கூடும். உல்லாச பயணங்களும் உறவுகளுடைய கூட்டு நிலையும் நல்ல விதமாக அமையும். நிலுவைகளும் புராதன சொத்துக்களும் அரசு தொடர்பாக தங்களுக்கு வரவேண்டியவைகள் இவைகள் ஏதேனும் ஒன்று கைகூட பெறுவீர்கள். ஆண்களை இணைத்து செய்யும் பெண்களுடைய முயற்சிகள் எந்த வகையிலும் பலிதம் தரும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதிர்ஷ்ட தெய்வங்கள் சிவசூரிய நாராயணமூர்த்தி, காயத்ரி தேவி. அதிர்ஷ்ட நிறங்கள் ரோஸ், ஊதா நிறம். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடகிழக்கு, தெற்கு. பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் நான்கு, ஐந்து, ஆறு. வழிபாடு ஆதித்ய ஹிருதயம் படிப்பதும் காயத்ரி மந்திரங்களை பிரயோகம் செய்வதும் உகந்த ஒன்றே. கன்னி ராசி அன்பர்களே, ராசிய பாக்கிய பூர்வ அதிர்ஷ்ட கிரகங்கள் ஆட்சி உச்ச பீடத்தில் அருமையான சஞ்சரிப்புகள், நல்ல வாய்ப்புகளே, நல்ல தருணங்களே. எந்த வகையிலும் நீங்கள் கேட்டதை அள்ளித்தரப் போகிறார்கள். தனது நியாயமான விஷயங்கள் நிதர்சனமாக பெறுவீர்கள். உங்கள் பேச்சு, செயல், எழுத்து, பதவி எல்லாமே ஏற்றமே. இணைந்த முயற்சியில் சொத்து, வாகனம், விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கும். பாரின் தொடர்புகளும் பயன் தரும். பகுதி நேர விஷயங்கள் கைகூடும். பெண் பிள்ளைகளால் பெருமைகளே. ஆண்களை இணைத்து செய்யும் எந்த முயற்சிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமே. அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர், லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்ட நிறங்கள் ராமர் பச்சை, ஐவரி வர்ணம். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு, தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் ஏழு, எட்டு. வழிபாடு இறைவனுக்குண்டான கவசங்களை பாராயணம் செய்வது நன்மையே. துளாராசி அன்பர்களே, மகாலட்சுமி விஷ்ணு ஸ்தானங்களில் யோகர்கள் எளிதில் எந்த ஒரு காரியமும் ஏற்றமாக அமையும். எதிரிகள் வீழ்வார்கள். சந்தோஷமும் சத்புத்திரர்களால் இணைந்த ஒரு நல்ல நிலையையும் கூட்டு முயற்சியையும் வியாபார அம்சங்களும் புதிய தொழில்களும் நல்ல விதமாக அமையக்கூடும். அசையா சொத்துக்களிலும் ஆபரணங்களிலும் அழகு சாதன பொருட்களிலும் நீங்கள் விரும்பியதை வாங்கி அனுபவித்துக் கொள்வீர்கள். ஆண்களை இணைத்து செய்யும் எந்த முயற்சியும் பெண்களுக்கு அதிர்ஷ்டமே. தன் ஜீவனத்தில் விளம்பரம், விடாமுயற்சி, அதிக தூர பயணங்கள், நூதனமான சில விஷயங்களை மாற்றி அமைப்பது, கஸ்டமர்களை கவர்வது, இதெல்லாம் உங்களுடைய நல்ல ஒரு பணியாக இருந்து அந்த தொழில் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்ததை வெற்றி காண நினைப்பீர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் ஹயக்ரீவர், நந்தீஸ்வரர். அதிர்ஷ்ட நிறங்கள் தேன் கலர், பர்பிள் கலர். வளம் தரும் வாஸ்து திசைகள் மேற்கு, தென்மேற்கு. பணம் முயற்சி கைகூடும் தேதிகள் ஒன்றாம் தேதி. வழிபாடு சிவபெருமான் போற்றி பாராயணங்கள் செய்வது நன்மையே.
விருச்சிக ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான கிரகம் யாவும் அற்புதமான பாவங்களில் தொட்டது துலங்கும், வெற்றி வாய்ப்புகள் கிட்டும். நீங்கள் ஒரு பெரிய சாதனை செய்வதற்கான நல்லதொரு வழிமுறைகளின் அஸ்திவாரங்களை இந்த வாரம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். சிலர் சொத்தோ தொழிலோ அல்லது கடன் முயற்சிகளை கட்டுவதோ அதிலிருந்து மீள்வதோ ஏதேனும் ஒரு வாய்ப்புகள் கைகூடும். சதிபதிகளுடைய சந்தோஷங்கள், சற்புத்திரர்கள், சக நண்பர்கள் ஒத்துழைப்புகள் யாவும் களைகட்டக்கூடியதாக இருக்கும். கூட்டு விஷயங்களால் லாபமே. சில முக்கிய பொறுப்புகளை நீங்கள் எடுத்து செய்து முகஸ்துதியோடு எந்த ஒரு காரிய முயற்சியும் தனக்கு சாதகமாக அடைந்திடுவீர்கள். உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பல நல்ல அஸ்திவாரங்கள் இந்த வாரம் கைகூடும். அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன், காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட நிறங்கள் ஆழ்ந்த சிகப்பு, பச்சை. வளம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு, வடகிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் ஒன்று, இரண்டு, மூன்று. வழிபாடு அஷ்டோத்திரங்கள் படிப்பது நல்லதே. தனுசு ராசி நேயர்களே, உபஜயத்தில் முக்கிய கிரகங்கள் உல்லாசம், உறவுகள் பலம். உங்கள் செயல்பாடு வெளியிடத்தில் பரிணமித்து நீங்கள் யார் என்பதை இந்த வாரம் காட்டப் போகிறீர்கள். தனது தொழில் முயற்சியில் பெரிய அளவில் கூட சில வாய்ப்புகள் நிறைவேறும். அதிகாரி முதலாளிகளிடம் அனுசரணைகள் உண்டு. நிலுவைகள், மாமனார், பாட்டனார் இந்த வகை பொன்பொருள் அமையலாம். தெய்வீக பூஜை உபாசனையால் சில விருத்திகளை பெறுவீர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் ராமர், சிவபெருமான். அதிர்ஷ்ட நிறங்கள் வெண்மை, மெரூன். வளம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு, வடமேற்கு. பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. வழிபாடு சுந்தரகாண்டம், சிவபுராணம் படிப்பது உகந்த ஒன்றே. மகரம், பாக்கிய ராஜயோக கிரகங்கள் ராசியின் அதிபதிகள் மூவருமே இந்த வாரம் பலம். முக்கிய விஷயங்கள் எந்த வகையிலும் ஈடேறும். முன்னேற்றங்களால் பயன் இருக்கிறது. நல்லவர் கெட்டவரை நயந்து பழகி தனக்கு தேவையானதை சரியாக நடத்தி கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலைகள், வியாபார விஷயங்கள், தொழில் நுணுக்கங்கள் இதன் மூலம் நன்மைக்குரிய சம்பவங்கள் நடந்தேறும். மகிழ்ச்சிக்குரிய பல வாய்ப்புகளும் வருவாய்களும் வந்திடக்கூடும். டூர், ஒப்பந்தம், கடன், எதிர்பார்ப்பு, சுப விஷயம் யாவும் களை கட்டக்கூடியதாக இருக்கும். உங்கள் குடும்பத்தின் விருப்பங்கள் சிலவற்றை சரியாக செய்து வைப்பீர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், பெருமாள், பூமாதேவி. அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு, கத்திரிப்பு கலர். வளம் தரும் வாஸ்து திசைகள் தென்கிழக்கு, மேற்கு. பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
கும்பராசி அன்பர்களே, முக்கிய கிரகங்கள் திரிகோண கேந்திரத்தில் பல திருப்புமுனைகளை ஏற்பட இருக்கிறது. சில நெடுநாளைய பலவீனங்களுக்கு நிதர்சனமான சில நற்சம்பவங்கள் கைகூடும். வேலை, வியாபாரம், கடல் கடந்த முயற்சி இவை யாவும் சகாயங்களே. பெற்றோர்கள் வருகை, பிள்ளைகளின் மகிழ்ச்சியான சம்பவங்கள், குடும்பத்தில் சில விழாக்கள் இதெல்லாம் மன சந்தோஷங்களை தரும். குவா குவா பாக்கியங்களும் ஏற்படும். பல பெரிய நபர்களின் ஒத்துழைப்பால் நீங்கள் பேசப்படுவீர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் நடராஜர், கருடாழ்வார். அதிர்ஷ்ட நிறங்கள் மெஜண்டா, ஆஸ் கலர். வலம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் ஏழு, எட்டு. வழிபாடு நடராஜர், கடவுள் பத்து படிப்பது. சந்திராஷ்டம இரண்டு மூன்று தேதிகள் இருப்பதால் இதில் சற்று நீங்கள் கவனமாக இருப்பது நன்மையே. மீனராசி அன்பர்களே, சுபர்கள் அசுபர்கள் யாவும் சாதகமான நிலையில் சஞ்சாரம். திரவிய லாபங்கள், நல் முயற்சிகள், கொடுக்கல் வாங்கல், கூட்டு நிலை, எதிர்பார்த்த மாற்றம், கூடுதல் பவர், பூர்வீக சொத்து அல்லது இன்சூர், பிறர் உதவியால் தனது தேவைகள் எதையும் சரியாக செய்துக்குவீர்கள். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகளும் இரத்த பந்தங்களின் தொடர்பும் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை கை கொள்வதற்கு சற்று பாலமாக இவர்கள் இருப்பார்கள். உங்கள் ஜீவனம் எதுவானாலும் அதில் சற்று நன்மையான முயற்சிகள் தாமதமானாலும் கூட முடிவு நல்லதாக அமையும். அதிர்ஷ்ட தெய்வம் மாரியம்மன் அண்டு சிவபெருமான். அதிர்ஷ்ட நிறங்கள் பிஸ்கட் நிறம், கிரே கலர். வலம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, வடமேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் ஒன்று. வழிபாடு அம்பாள் சரப்பேஸ்வரரை வழிபடுவது நன்மையே. சந்திராஷ்டமம் நான்கு ஐந்து ஆறு தேதிகள் இருப்பதால் இந்த தேதிகளில் மட்டும் சற்று நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதே.